வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி பேச போகிறோம். டயபெட்டிஸ், சர்க்கரை நோய் வந்து ரொம்ப ரொம்ப காமனாக இருக்குது. இந்தியாவில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இதுக்கு காரணங்கள், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், இது என்ன எத்தனை வகைகள், இதை பற்றி நாம் பேச போகிறோம். வகைகள் பார்த்தீங்கன்னா மூணு வகை இருக்குது. Type one diabetes, type two diabetes, gestational diabetes அப்படின்ட்டு இருக்கு. இந்த டைப் ஒன் டயபெட்டிஸ் பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த இது வந்து வரதுக்கு மெயின் காரணமே நம்மளோட எதிர்ப்பு சக்தி அணுக்கள் நம்மளோட ஓன் செல்ஸையுமே தாக்குறதுனால வரக்கூடியது. இது இந்த நம்ம எதிர்ப்பு சக்தி அணுக்கள் கடவுள் எதுக்கு கொடுத்துருக்காரு நம்ம உடம்புல? வெளியிருந்து ஏதாவது கிருமிகள், பாக்டீரியா கிருமி, வைரஸ் கிருமி, ஃபங்கஸ் கிருமி ஏதாவது வந்ததுன்னா அதை சண்டை போடுறதுக்கு தான், சண்டை போட்டு சாகடிச்சு நம்ம கா உடம்ப காப்பாத்துறதுக்கு தான் அந்த எதிர்ப்பு சக்தி அணுக்கள். பட் நம்மளோட ஓன் அணுக்களையே அது தாக்குதுன்னா ஏன் தாக்குது? வேரியஸ் காரணம் இருக்குது. நம்மளோட லைஃப் ஸ்டைல்னால இருக்கலாம், ஜெனட்டிக்னால இருக்கலாம், வேற வேற என்ன காரணங்கிறது அவங்களால கரெக்டாக கண்டுபிடிக்க முடியல. பட் இந்த இதுக்கு பேர் ஆட்டோ இம்யூன் ரியாக்ஷன் பேர். ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அந்த எந்திரன் படத்துல அந்த சிட்டிங்கிற ரோபோ வந்து சொசைட்டிக்கு நிறைய நல்லது செஞ்சிட்டு இருப்பாரு. திடீர்னு ஒரு அந்த சேம் ப்ரோக்ராம் சிப் வந்து மாத்தி நம்ம வேற சிப் போட்டோம்னா அது அப்படியே வில்லனா மாறிடுற அப்படி. ஸோ அதே மாதிரிதான் நம்மளுக்குள்ளார வில்லனா மாறுறதுக்கான தருணம் நார்மலா இருக்கிறவங்களுக்கே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் இப்போ இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது என்ன பண்றாங்க, இந்த பேங்க்ரியாஸுங்கிற அந்த கணையத்துல இந்த இன்சுலின் சுரக்கிற பீட்டா செல்ஸ் வந்து போய் இந்த நம்மளோட எதிர்ப்பு சக்தி அணுக்களே போய் தாக்கி அதை எல்லாத்தையும் டேமேஜ் பண்ணிடுது, சாகடிச்சிருது. இதுக்கு வெளியிருந்து இன்சுலின் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ இதனால நம்ம அந்த குளுக்கோஸ் உள்ள போய் அந்த சுகர் லெவல்ஸை கம்மி பண்ணுது. ஸோ இதுக்கு இன்னொரு மாத்தி யோசிச்சோம்னா, இந்த வந்து அந்த பீட்டா செல்ஸை நம்ம வந்து திரும்ப உற்பத்தி பண்ண முடிஞ்சதுன்னா நம்ம இன்சுலின் நம்ம வெளியிருந்து கொடுக்க வேண்டியது இல்லையே. அதுதான் வந்து இந்த ஸ்டெம் செல் பண்ணக்கூடிய வேலை. இந்த ஸ்டெம் செல்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா, உடம்புல இருக்கிற எந்தெந்த செல்ஸ் நமக்கு கம்மியா இருக்குதோ நம்ம அதை வெளியிருந்து இன்ஜெக்ட் பண்ணோம்னா அந்தந்த பாட்டுக்கு போய் அது அதே மாதிரி அந்த செல்லாக மாறி அது அதோட செயல்திறன் இம்ப்ரூவ் பண்ணுது. ஸோ இந்த இதனால அவங்களுக்கு சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரை கம்மியாகுது. ஸோ அவங்க அவங்களோட நார்மல் லைஃப் ஸ்டைல் வாழலாம். காம்ப்ளிகேஷன்ஸ், இந்த சர்க்கரையினால வரக்கூடிய பாதிப்புகளில் நம்ம தவிர்த்தரலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போடுங்க, ஆர் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணி பேசலாம். அண்ட் இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. Thank you.